திரு ரமண கீதை அத்தியாயம் 3. மிக உயர்ந்த கடமை. விவேகமுள்ளவர்களின் மகிழ்ச்சிக்காக தைவராதருக்கும் ஆச்சாரியர் ரமணருக்கும் இடையில் நிகழ்ந்த உரையாடல் இந்த அத்தியாயத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கேள்வி: பகவான், பிறப்பு இறப்பு இவற்றின் சுழற்சியில் சிக்கிக் கொண்டிருக்கும் ஒரு மனிதரின் மிக உயர்ந்த கடமை என்ன? தயவு செய்து ஒன்றை முடிவு செய்து எனக்கு விவரித்து உரைக்க வேண்டும். பகவான் பதிலளித்தார். மிகவும் உயர்ந்ததை விரும்புவோருக்கு தமது மெய்யான தன்மையை கண்டுபிடிப்பதுதான் மிகவும் முக்கியமாகும். அதுதான் எல்லா செயல்களுக்கும் அவற்றின் விளைவுகளுக்கும் அடிப்படையாகும். கேள்வி: சுருக்கமாக எந்த ஆன்மீக பயிற்சியின் மூலமாக ஒருவர் தமது மெய்யான தன்மையை உணர முடியும்? பதில்: புலன்சார்ந்த பொருட்களிலிருந்து எல்லா எண்ணங்களையும் எத்தனத்தின் மூலமாக பின்வாங்கிவிட்டு வெளிப்புறப் பொருட்களைப் பற்றி இல்லாத நிலையான சுய விசாரணையில் ஒருவர் பொருந்தி இருக்க வேண்டும். சுருக்கமாக ஒருவர் தமது சொந்த தன்மையை அறிந்து கொள்ள இதுதான் பயிற்சியாகும். இந்த எத்தனம் மட்டுமே மேன்மை மிகுந்த உட்புற தரிசனத்தை கொண்டு வரும். கேள்வி: ஞானியர்களில் எல்லாம் மிகச்சிறந்த ஞானியே, மறை நூல்களில் நிர்ணயித்து குறிப்பிட்டுள்ள நடத்தை விதி தொகுப்பை கடைப்பிடிப்பது வெற்றியை சாதிக்கும் வரையில் தொடர்ந்து உதவி அளிக்குமா? பதில்: நிர்ணயித்து அளிக்கப்பட்டுள்ள நடத்தை விதிகள் தீவிரமாக உள்ள ஆன்மீகர்களின் எத்தனத்திற்கு உதவி அளிக்கத்தான் செய்யும். செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது எல்லாம் சாதனையில் வெற்றி அடைந்தவர்களுக்கு தாமாகவே விழுந்துவிடும். கேள்வி: வெளிப்புறப் பொருட்களைப் பற்றி இல்லாத நிலையான சுய விசாரணையில் பொருந்தி இருப்பதால் ஒருவருக்கு கிடைக்கும் வெற்றி என்னவோ அதே அளவு வெற்றியை புனிதமான மந்திரங்களை ஜபிப்பதால் அடைய முடியாதா?
பதில்: நிதானமான மனதுடன் இடைவிடாமல் புனிதமான மந்திரங்கள் அல்லது ஓம் என்ற மந்திரம் இவற்றை ஜபிக்கும் தீவிரமான ஆன்மீகர்கள் வெற்றியடைவார்கள். புனிதமான மந்திரங்கள் அல்லது தூய ஓம் என்னும் மந்திரம் இவற்றை ஜபிப்பதால் மனம் புலன்சார்ந்த பொருட்களிலிருந்து பின்வாங்கி ஆன்மாவுடன் ஒன்று சேர்ந்து விடுகிறது. இந்த அற்புதமான உரையாடல் 1917வது வருடம் 7வது மாதம் 7வது நாளன்று நடைபெற்றது.